இப்போ வந்து சப்பாத்திக்கு வந்து சைடிஷாக வந்து panner butter masala தான் நம்ம வீட்லேயே வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கே நம்ம செஞ்சுருக்கோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் கொஞ்சம் அதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு கடைகளில் வாங்குற மாதிரியே நல்லா அந்த கிரேவி நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பன்னீரும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பாலை வச்சு நம்ம செஞ்ச பன்னீர் தான். நான் பன்னீர் எப்படி வீட்டிலேயே செய்கிறங்க லிங்க்கு நான் கொடுக்குறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு 2-3 தக்காளி எடுத்துக்கோங்க, ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு. பெரிய வெங்காயம் வந்து சின்னதாக இருந்தால் 2, இல்லைன்னா பெருசாக இருந்தால் 1. இஞ்சி வந்து கொஞ்சம், பூண்டு ஒரு 5-6 பல், முந்திரி பருப்பு ஒரு 10. இதெல்லாம் நம்ம எடுத்து வதக்கி அரைக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து வெண்ணெயிலே நம்ம வந்து வதக்கிக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வெண்ணெய் நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம வந்து அது மெல்ட் ஆகி வர்றப்ப வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு பெருசு பெருசாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நம்ம ரொம்ப ஏன்னா வதக்கி அரைக்கத்தான் போகிறோம். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் ரஃபாக கட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம வந்து தக்காளி முந்திரி பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு 10 சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த கிரேவி வந்து நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம வேறு எதுவும் தேங்காய் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் வந்து இந்த கிரேவிக்கு வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு ஒரு 10 சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த கிரேவி நல்லா கொஞ்சம் திக்காக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம ஓரளவுக்கு இது வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். இப்போ பன்னீர் பார்த்திங்கன்னா இது வீட்டிலேயே நான் செஞ்சது. பால் கொஞ்சம் அதிகமாக இருக்கப்போ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை பால் நம்ம கடையில் வாங்கி கூட செஞ்சோம்னா நல்லா நம்மளுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமானதாக இருக்கும். இப்போ நம்ம இது ஓரளவுக்கு ரொம்ப வதங்கணுங்கிறதில்ல, ஓரளவுக்கு வெந்துச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2-3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் காரம் இருக்குது. இது கரம் மசாலாவும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம இதெல்லாமே வந்து வீட்டில் கையே அரைச்சது தான். இதோட எப்படி பொடியெல்லாம் நம்ம எப்படி வீட்டில் அரைக்கலாங்கிற லிங்க்கும் இருக்குது, நான் அதை கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் முழுசாக கூட சேர்த்து செய்கிற மாதிரி panner butter masala ரெசிபி இருக்குது, அதோட லிங்க் நான் கொடுக்குறேன். கொஞ்சம் கலர் வேணுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதே ஓரளவுக்கு நல்லா கலர் வரும். இப்போ நம்ம இதை வதக்குனதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகம் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வந்து மறுபடியும் திரும்ப ஒரு ஸ்பூன் நல்லா வெண்ணெய் நம்ம இதில் வந்து சட்டியில் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான, மற்ற குருமா விட இந்த தான் ரொம்ப ஈஸியானது. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம தண்ணி வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அந்த ஜாரில் மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சேருங்க.
லைட்டாக இந்த திக்காக கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக அந்த ஜார் மட்டும் கழுவி சேர்த்துக்கலாம்.
மறுபடியும் லாஸ்ட்டு நம்ம வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அந்த ஜாரில் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
வந்து இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
இன்னும் இது கொஞ்சம் இந்த அளவுக்கு போதும். நம்மளுக்கு வந்து கொதிச்சதுன்னா நம்ம கொஞ்சம் திக்காகும். நம்ம சேனலே பார்த்திங்கன்னா வெண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறது, நெய் காய்ச்சறது, இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் எல்லாமே இருக்குது. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து அந்த புளிப்பு, காரம், இனிப்பு இதெல்லாம் டேஸ்ட் இருக்கிறப்ப தான் இந்த மசாலா நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன் வந்து நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்குங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெய் வெண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறது, தயிரில் நெய்க்காக ஈஸியாக நல்லா காய்ச்சறது எப்படிங்கிறது, பன்னீர் செய்கிறது எல்லாமே லிங்க் இருக்குது. நான் கொடுக்குறேன். எப்படி நம்ம வீட்லேயே எல்லாம் செஞ்சுக்கலாங்கிறது ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸி தான். இப்போ நல்லா நம்ம அந்த கிரேவி நல்லா கொதிச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பன்னீரை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் நசுக்கி தேய்ச்சி விட்டு நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இது ரொம்ப நேரம் வேகணுங்கிறது இல்லை, ஒரு நிமிஷம் நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்தாவே போதும். நல்லா சாஃப்டாக பன்னீர் நல்லா வெந்து வந்துடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் அப்படியே நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட சேனல் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடைகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.